இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் 1889. அன்புடன் அகத்திய மாமுனிவர். ஈரோடு சச்சங்க வாக்கு, ஏப்ரல் 2024, பகுதி 6. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே இறைவன் அனைத்தும் கொடுத்திருக்கின்றான். அதை சரிமுறையாக மனிதன் உபயோகிக்கத் தெரியாமல் அப்பனே செய்து கொண்டிருக்கின்றான். அவ்வளவுதான். அப்பனே அதை யார் ஒருவன் சரியான வழியில் பின்பற்றுகின்றானோ அப்பனே அனைத்தும் தெரிந்துவிடும் அப்பனே. அப்பனே பின்பற்றவில்லை என்றால் அப்பனே அடிபட்டு மீண்டும் இறைவனிடத்தில் வருகின்றான். ஆனால் சிறிது தாமதமாகத்தான் கிடைக்கும் அனைத்தும். அப்பனே புண்ணியம் உயர்த்தி வைக்கும் அப்பா. பாவம் இதுபோல்தான் அப்பனே அப்படியே கீழே தள்ளுமப்பா. அவ்வளவுதான். அப்பனே ஒருவன் ஒருவனிடத்தில் கூட அப்பனே புண்ணிய அணு ஒன்று இருக்கின்றது அப்பா. அதை யாரும் உபயோகிக்கவில்லை. அதை உபயோகித்தாலே போதுமானதப்பா. அது செயல்பட ஆரம்பிக்கும் என்பேன் அப்பனே. அதை செயல்படுத்திவிட்டால் அப்பனே நிச்சயம் புண்ணியக் கணக்கு தொடங்கிவிடும் என்பேன் அப்பனே. ஆனால் மனிதன் எதை செயல்படுத்துகின்றான் என்றால் பாவ அணுவை செயல்படுத்துகின்றான் இக்கலியுகத்தில். அப்பனே நல்ல அணு, அது செயல்படத் துவங்கிவிட்டால் கஷ்டங்கள் முதலில் தோன்றுமப்பா. அப்பனே அதேபோல்தான் அப்பனே பாவ அணுவும் கூட செயல்பட்டுவிட்டால் முதலில் சந்தோஷம் அடைவார்கள். இப்பொழுது சொல் அப்பனே, சந்தோஷம் வேண்டுமா, துன்பம் வேண்டுமா? நீயே சொல். ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.